அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: ஊழ்வினை பயனோ என தாழ்வினை கொள்ளாதே. தாழ்வு மனப்பான்மை தனதாக்கி கொண்டால், தாழ்வு மனப்பான்மை தனதாக்கி கொண்டால் வீழ்ந்து கிடந்தேதான் வீணாகும் உன் வாழ்க்கை. தாழ்வு மனப்பான்மை தனதாக்கி கொண்டால் வீழ்ந்து கிடந்தேதான் வீணாகும் உன் வாழ்க்கை. தாழ்வாக நினைத்து தயங்கியபடி வாழாதே. தாழ்வாக நினைத்து தயங்கியபடி வாழாதே. ஊழ்வினை பயனோவென்று ஒதுங்கி நீயும் போகாதே. உனக்கு மேலே உள்ளவர் பார்த்து என்றும் எதற்கும் ஏங்காதே. உனக்கு மேலே உள்ளவர் பார்த்து என்றும் எதற்கும் ஏங்காதே. நன்றாய் வாழ்ந்திட வழி தேடி நல்லவன் என்றே பெயருமெடு. என்னால் முடியும் உன்போல் உயர என்று எண்ணி களமிறங்கு, எழிலோன் அவனை வணங்கி எழு. என்னால் முடியும் உன்போல் உயர என்று எண்ணி களமிறங்கு, எழிலோன் அவனை வணங்கி எழு. கற்றதை கொண்டு காய் நகர்த்தி அனுபவ அறிவை நீ தேடு. கற்றதை கொண்டு காய் நகர்த்தி அனுபவ அறிவை நீ தேடு. அவரைப் போன்று திறமை வளர்த்து அன்றே இறங்கு, நன்றாய் முடியும். உன்னை கண்டு உலகமும் வியக்கும். உனக்கு கீழே உள்ளவர் பார்த்து தலைக்கணம் பிடித்து ஆடாதே. உனக்கு கீழே உள்ளவர் பார்த்து தலைக்கணம் பிடித்து ஆடாதே. நிலைக்காமல் போகும் உந்தனுக்கு தழைக்காமல் போகும் வாழ்க்கையுமே. தாழ்வினையும் தலைக்கணமும் தன்னகத்தே கொண்டிருந்தால் தரணியிலே வாழ்வதற்கும் தகுதியின்றி போய்விடுமே. தாழ்வு மனப்பான்மை தனதாக்கி கொண்டால் வீழ்ந்து கிடந்தேதான் வீணாகும் உன் வாழ்க்கை. தாழ்வாக நினைத்து தயங்கபடி வாழாதே. ஊழ்வினை பயனோவென்று ஒதுங்கி நீயும் போகாதே. உனக்கு மேலே உள்ளவர் பார்த்து என்றும் எதற்கும் ஏங்காதே. நன்றாய் வாழ்ந்திட வழி தேடி நல்லவன் என்றே பெயருமிடு. என்னால் முடியும் உன்போல் உயர என்று எண்ணி களமிறங்கி எழிலோன் அவனை வணங்கி எழு. கற்றதை கொண்டு காய் நகர்த்தி அனுபவ அறிவை நீ தேடு. அவரைப் போன்று திறமை வளர்த்து அன்றே இறங்கு, நன்றாய் முடியும். உன்னை கண்டு உலகமும் வியக்கும். உனக்கு கீழே உள்ளவர் பார்த்து தலைக்கணம் பிடித்து ஆடாதே. நிலைக்காமல் போகும் உந்தனுக்கு தழைக்காமல் போகும் வாழ்க்கையுமே. தாழ்வினையும் தலைக்கணமும் தன்னகத்தே கொண்டிருந்தால் தரணியிலே வாழ்வதற்கும் தகுதியின்றி போய்விடுமே.
தரணியிலே வாழ்வதற்கும் தகுதியின்றி போய்விடுமே. தாழ்வினையும் தலைக்கணமும் தன்னகத்தே கொண்டிருந்தால் தரணியிலே வாழ்வதற்கும் தகுதியின்றி போய்விடுமே. வணக்கம்.